கர்நாடகாவில் ஒரு தேர்வு, அரசு தேர்வு, ஒரு மாணவனுடைய பூணூலை வந்து கலத்த சொல்லி அந்த அதிகாரிகள் சொல்கிறார்கள். அந்த அதிகாரி மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்படுது, அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. வெல் அண்ட் குட், நான் வரவேற்கிறேன். அது அவனுடைய நம்பிக்கையை வந்து காயப்படுத்திட்டுன்னு வச்சுக்கலாம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இல்லையா? எங்க வீட்டு பிள்ளைங்க தலையை தலையை கட்டின தாடியை கழட்டிட்டீங்க. வயசுக்கு அந்த பிள்ளையோட ட்ரெஸ்ல இருக்கிற பட்டனை எல்லாம் நேற்று கட் பண்ணி விட்டீங்க. எங்க வீட்டு பிள்ளை போட்டு போன உள்ளாடையை கலட்ட சொல்றீங்க. எந்த ஹிந்துக்களின் பாதுகாவலருக்கும் கோபமே வரலையே சார். இதையாவது கண்டிக்கலாம்ல சார். நீட்டு வேணும் வேணாங்கிறது ரெண்டாவது சார், இதை கண்டிச்சுக்கலாமே சார்.
மச்சான், யாரும் பார்க்கலல்ல?
இங்க இருக்கிற 100 பேர் தவிர வேற யாரும் பார்க்கல மச்சி.
நீட்டில் நீங்க என்ன சொன்னீங்க? தரமான மருத்துவர்கள் உருவாவாங்க. 0 மார்க் வாங்கினாலும் டாக்டர் ஆகலாம் சொன்னது யாரு? உங்க ஒன்றிய அரசு. பிஜில 0 மார்க் வாங்கினாலும் அண்ணாமலை அதை நியாயப்படுத்தினார். தனியார் கல்லூரிகளில் இடம் காலியாக இருக்கிறது, வேற வழி இல்லை, அதனால 0 மார்க் எடுத்தாலும் பரவாயில்லன்னு சொன்னாங்க. 0 மார்க் எடுத்தா எப்படிதான் தரமான மருத்துவர் உருவாவான்? ஸோ நீட்டிலையும் அவருடைய நிலைப்பாடு தான். ஸோ அதை பேசணும், நம்ம நிறைய பேசலாம்.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.